இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ வந்து என்ன பார்க்க போகிறோம்னா Artificial insemination, அதாவது மாடுகள் வந்து செயற்கை கருவூட்டல் முறை அப்படிங்கிறது எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி Artificial insemination வந்து ஆண் இனமான காளை மாட்டோட உயிருள்ள விந்தணுக்களை வந்து கலெக்ட் பண்ணி அது வந்து பெண் மாட்டோட கருப்பையில் வந்து செலுத்துறதுக்கு பேர் தான் Artificial insemination. இது மூலம் வந்து இயற்கையாகவே கிடைக்கிற மாதிரி கன்றுக்குட்டியை வந்து நம்ம வந்து பெற முடியும். அது வந்து ஃபர்ஸ்ட் வந்து இத்தாலியில் இருக்கிற ஒரு சயின்டிஸ்ட் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுல வந்து இது வந்து நாய்கள் வந்து பண்ணார். அதுக்கப்புறம் பிறகு வந்து சயின்ஸ் டெவலப்மெண்ட்டாக மனிதர்கள் வரைக்கும் கூட அந்த இது வந்து பயன்படுறாங்க பயன்படுத்துகிறாங்க. இப்போ நீங்கள் இந்த பிக்சரை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் ஒரு மேலே ஒரு ஹோல் இருக்கும், மாட்டுக்கு வால் பின்னாடி வந்து மேலே ஒரு ஹோல் இருக்கும், கீழே ஒரு ஹோல் இருக்கும். மேலே இருக்க ஹோல் வந்து மலக்குடலோட வந்து ஜாயிண்ட் ஆகும். அது சாணத்தை வந்து வெளியேற்றுறதுக்கு வந்து இது வந்து யூஸ் ஆகுது. கீழே இருக்கிற ஹோல் வந்து இனப்பெருக்கத்திற்காகவும் அதுக்கப்புறம் யூரின் வந்து வெளியேற்றுறதுக்காகவும் இந்த ஹோல் வந்து யூஸ் ஆகும். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த க்ரீன் கலரில் இருக்கிறது வந்து கீழே இருக்கிற ஹோல், ரெட் கலரில் இருக்கிறது வந்து மேலே இருக்கிற ஹோல். சாணத்தை வெளியேற்றுறதுக்கு இது வந்து யூரின் வந்து வெளியேற்றுறதுக்காகவும் ரீப்ரொடக்ஷனுக்காகவும் யூஸ் ஆகுது. இப்போ டாக்டர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா லெஃப்ட் ஹேண்டை வந்து மேலே இருக்க மலக்குடல் வழியாக உள்ள விடுவாங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் அந்த குடல் வந்து. அதை வச்சு இந்த கருப்பை வந்து இந்த இடத்துல வந்து பிடிப்பாங்க. பிடிச்சி இந்த இடத்துல வந்து ரெட் இந்த ரெட் கலர் பகுதி வந்து பிடிப்பாங்க. கரெக்டாக பிடிச்சி இந்த இடத்துல ஒரு சின்ன ஹோல் தான் இருக்கும். ஒரு கண் வந்து அதாவது அந்த ஊசி உள்ள நுழையிற அளவுக்கு அந்த சின்ன ஹோல் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுல அந்த கண்ணை வந்து உள்ளே விட்டு இந்த இடத்துல இந்த பகுதியில் வந்து செர்விக்ஸ் பகுதியில் வந்து விந்தணுக்களை வந்து டெபாசிட் பண்ணிடுவாங்க. பண்ண உடனே இப்போ கருமுட்டை வந்து இங்கே ஓவரியிலேருந்து ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறம் அன் விந்த விந்தும் அண்டமும் இந்த முட்டையும் ஃபியூஸ் ஆகி அதுக்கப்புறம் ஃபெர்டிலைசேஷன் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து க கரு உருவாகி அதுக்கப்புறம் கன்று உருவாகும். நீங்கள் அந்த பிக்சரை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு. இந்த பிக்சரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுதான் செர்விக்ஸ். அந்த சின்ன ஹோல், அந்த ஊசி நுழையிற அளவுக்கு மட்டும்தான் அந்த ஹோல் இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். நெக்ஸ்ட் வந்து அந்த அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க, அந்த ஊசி உள்ளே நுழைக்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஊசி வந்து உள்ளே நுழைக்கிறாங்க. இந்த இடத்துல செர்விக்ஸ், இந்த ஊசி வந்து இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல உள்ளே போயிடுச்சு. இந்த இடத்துல போகிறதுக்கு வந்து இந்த சின்ன ஹோலாக இருக்கும், போகிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது வந்து கை கையை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஊசி வந்து உள்ளே நுழைப்பாங்க. இந்த கன் Artificial insemination கன்னை வந்து உள்ளே செய்யும் நுழைப்பாங்க.
இந்த பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் இந்த எல்லோ கலரில் இருக்கும் அந்த செமன் வந்து இந்த டெபாசிட் பண்ணிடுவாங்க இந்த பகுதியில். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இவ்வளோதான் Artificial insemination வந்து செயற்கை கருவூட்டல்ங்கிறது இவ்வளோதான். இப்படி தான் மாடுகளை வந்து செயற்கை முறையில் வந்து இது மாதிரி கருவூட்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மாடுகளை வந்து. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம இந்த ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷனோட அட்வான்டேஜஸ் அப்புறம் டிஸ்அட்வான்டேஜஸ் வந்து பார்ப்போம். அதாவது நன்மைகள் தீமைகளை வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பண்ணீங்கன்னா அப்போ இந்த பெல் சிம்பிளையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வந்து யூஸ் ஆகும். ஓகே.